It's about சினிமாவில் எந்த அப்படின்னா நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Jodi are you ready season 2ஓட இந்த வாரத்தோட ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, இந்த வாரம் சில்வர் ஜோன் அப்படிங்கிற ஒரு ரவுண்டு வந்து நடக்க போகுது போல். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சாண்டி மாஸ்டர் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. அது கொடுத்த உடனே வந்து எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து பாராட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மொமெண்ட் வந்து நடக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து ராணி குமாரி அண்ட் அபினவ் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே செமையாக ஆடிருந்தாங்க. ஸோ அவங்க ராணி குமாரி என்ன தான் பேர் மாற்றிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை குறைய சொல்லாத அளவுக்கு வந்து செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரெண்டாவது இந்த சில்வர் ஜோன் இந்த ரவுண்ட்லேயும் வந்து செமையாக ஆடினாங்க. ஸோ அதோட ஒரு சில மொமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதை பார்த்த உடனே வந்து நம்ம சாண்டி மாஸ்டர் வந்து சொன்னார், ஒரு இன்டர்நேஷ்னல் பர்ஃபார்மன்ஸ் பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவான ஒரு கமெண்ட் வந்து வாங்கினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து the most expected பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரதீப். ஸோ பிரதீப் கூட ஒரு பொண்ணு ஆடுறாங்க. அவங்க யார் அப்படிங்கிறது சரியாக அவங்க இப்போ வரையுமே வந்து ரிவீல் பண்ணலை ப்ராப்பராக. ஸோ தூரம் வச்சு மட்டும் வந்து காட்டுறாங்க. ஸோ அவங்கள யாருனாலையும் வந்து பெருசாக இப்போ வரையும் வந்து கண்டுபிடிக்க முடியல. அந்த ப்ரோமோ கீழே கூட போய் பார்த்தாலும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. அது வந்து சஸ்பென்ஸாக தான் வந்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த நோன் ஃபேஸ் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே வந்து தெரியுது. பட் அவங்க யார், அவங்க எப்படி வந்து அந்த பேர் ஆனாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு சாட்டர்டே எபிசோடில் தெரியும்னு நினைக்கிறேன். அதை வந்து உடனே அப்டேட் பண்ணுறேன். இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக இருந்துருச்சு போல். ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நம்ம சாண்டி மாஸ்டர், ஏ இது உனக்காக தான் பிரதீப் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ் மேலே அந்த மைக்கெல்லாம் வச்சுருப்பாங்களா, அங்கே மேலே ஏறி நின்றுட்டு ஒரு ஸ்டெப் போட ஆரம்பிச்சிட்டாரு சாண்டி மாஸ்டர். அதுக்கப்புறம் அவ்வளோ நல்லா இருந்தது அப்படிங்கிறத சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. அவர் பிரதீப்பும் வந்து செம ஹாப்பி. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ரம்பா மேம் வந்து ஒரு பைசா வசூல் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ ஃபர்தராக சாட்டர்டே அண்ட் சண்டேல என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அதே மாதிரி யாருக்காவது முன்னாடியே அந்த ஒரு பேர் பிரதீப்போட ஜோடி யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அப்டேட் கிடைச்சாலும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லா ஜோடி ஆல்ரெடி அண்ட் ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.